Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முத்திரைத்தாள் எழுதுறக்கு வந்து நமக்கு ஒரு பதிவு பெற்ற எழுத்தாளர்கிட்ட போகணும் அப்படின்னா முத்திரைத்தாள் எழுத்தாளர்கிட்ட போகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்திரம் எழுதணும், ஒரு கிரையம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பதிவு பெற்ற எழுத்தாளர் இருப்பாங்க. அந்த எழுத்தாளர் பத்திர எழுத்தாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பத்திர எழுத்தாளர்கிட்ட தான் வந்து நம்ம எழுதி வாங்க வேண்டியது வருது. ஸோ அவங்க தான் வந்து கரெக்டாக வந்து என்னென்ன இருக்குது, என்னென்ன கண்டிஷன்ஸ் எல்லாமே தெளிவாக எழுதுவாங்க அப்படிங்கிற ஒரு நடைமுறை வந்து இருந்துட்டு இருந்தது. இதெல்லாம் வந்து எளிதாக்கணும், ஒரு நில உரிமையாளரே வந்து பத்திரம் எழுதக்கூடிய ஒரு இதை கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக நம்ம வந்து மாவட்ட பதிவாளர் வந்து ஒரு சுற்றறிக்கையை வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு 5 to 10 இயர்ஸுக்கு முன்னாடியே வந்து இந்த இது வந்துருச்சு. ஸோ இதனால பார்த்தீங்க அப்படின்னு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்மளே வந்து பத்திரம் எழுதி நம்மளே வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா registration வந்து பண்ணிக்கலாம். பட் அதில் வர்ற பிழை எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை சார்ந்தது. ஸோ இதில் வந்து என்னென்ன பார்த்தீங்க அப்படின்னா tnreginet.net அப்படிங்கிற ஒரு இணையதளம் இருக்குது, தமிழ்நாட்டோட பத்திரப்பதிவு துறையோட இணையதளம். ஸோ இதில் போனீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து ஒரு ப்ராப்பரான ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபார்மேட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு அந்த ஃபார்மேட்டில் ஜஸ்ட் ஃபில்லிங் the blanks தான். அதாவது இப்போ எழுதி கொடுப்பவர் யார், எழுதி வாங்குபவர் யார் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கும். அதில் ஜஸ்ட்டு நம்ம நேம் வந்து டைப் பண்ணாவே வந்து போதுமானது. நேமு, நம்ம ஆதார் கார்டாக இருந்தால் ஆதார் கார்டு, இல்லை வந்து நம்மளோட என்ன சான்றிதழ் கொடுத்துருக்கோமோ அதோட நம்பர்ஸு, அதுக்கப்புறம் வந்து நம்ம கைபேசி எண் கொடுத்து அது கீழே இருக்கிற சொத்து விவரம் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அந்த விவரத்தில் நம்ம சொத்து என்ன, என்ன சப்டிவிஷனில் வருது, நம்மளோட புல எண் என்ன, அதுக்கப்புறம் நம்ம என்ன ரிஜிஸ்டரில் என்ன நம்பரில் இருக்குது, பத்திர நம்பர் என்ன, அந்த செக்கு பந்தி என்ன அப்படிங்கிறது கொடுத்தாவே வந்து போதுமானது. அதில் இருக்கிற ஃபார்மேட்டில் தெளிவாக வந்து நம்ம பண்ண முடியும். ஸோ இப்போ இதை வந்து நீங்கள் ஒரு பத்திர எழுத்தாளர்கிட்ட போனீங்க அப்படின்னா அவங்க ஒரு ஃபீஸ் வந்து 5,000 ரூபா வாங்குறாங்க அப்படின்னா அந்த 5,000 ரூபா வந்து நம்ம மிச்சப்படுத்துறதுக்காக தான் இந்த இது. ஆனால் இதில் வந்து கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நமக்கு வந்து அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ ஒரு பத்திரம் எழுதுறது எப்படிங்கிறது தெரியும். ஸோ நம்ம தான் புதுசாக பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லா டைப் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு A4 ஷீட்டில் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதை நல்லா தெளிவாக படித்து பார்த்துட்டு, இல்லை யாராவது ஒரு வக்கீல் இருக்காங்க அப்படின்னாவோ, இல்லை வந்து நமக்கு பத்திர ஆஃபீஸில் யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட கொடுத்து ஒன்ஸ் வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா நம்ம வந்து பத்திர முத்திரைத்தாள் விற்பனையாளர் இருப்பாங்க, நம்ம அதாவது பதிவு பெற்ற முத்திரைத்தாள் விற்பனையாளர் இருப்பாங்க, அவங்ககிட்ட நம்ம ஸ்டாம்ப் டியூட்டிக்காக நம்ம ஒரு பத்திரம் வாங்கிக்கலாம். மீதி அமௌண்ட்டை வந்து நம்ம ஆன்லைனில் பே பண்ணிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்து stamp duty ஒரு 20,000 ரூபா கட்ட வேண்டியது வருது அப்படின்னா நம்ம வந்து ஒரு 1000 ரூபா சீட்டு வாங்குறோம் அப்படின்னா, நம்ம வந்து முத்திரைத்தாள் வாங்குறோம் அப்படின்னா ஒரு 5 சீட்டு வருது நமக்கு, 5 பேப்பர் வருதுன்னா 5000 ரூபா ஆச்சு. மீதி வந்து 20,000 ரூபா இப்போ நமக்கு வந்து stamp duty வருதுன்னா 5000 ரூபா இதில் போயிருச்சு. மீதி வந்து 15,000 ரூபாய் வந்து நம்ம ஆன்லைனில் வந்து ஃபீஸாக வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இப்படி பண்ணிவிட்டு நம்ம ரிஜிஸ்ட்ரேஷனை வந்து பண்ண முடியும். இதில் வந்து கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஓரளவுக்காவது அனுபவம் வேணும், எப்படி வந்து பத்திரம் எழுதுறது அப்படிங்கிறது. ஸோ நிறையா வீடியோஸ் இருக்குது, நிறையா பேர் வந்து இதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம யூடியூப்பில் பார்த்து கூட என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பத்திரம் வந்து எழுதிக்கலாம். ஸோ பத்திர பதிவு பெற்ற எழுத்தாளர்கிட்ட போகணும் அப்படிங்கிற அவசியம் வந்து அந்த நடைமுறையை வந்து தமிழ்நாடு அரசு வந்து முற்றிலும் வந்து நீக்கிட்டாங்க. ஸோ போகிறதும் போகாதும் நம்மளோட விருப்பமாக தான் இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.